Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கொய்யா மரத்தில் இருக்க நன்மைகள் என்னென்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் கொய்யா மரத்தில் இருக்க இலையை வந்து எதுக்கு பயன்படாத நன்மைகள் என்ன சொல்லி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோவை போய் பாருங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறவங்கள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொய்யா மரத்தில் இருக்க தண்டு, வேர், பட்டை இதெல்லாம் வந்து ஆயுர்வேத மூலிகைக்கு வந்து பயன்படுத்தி அறிவியல் ஆராய்ச்சி படி ஆயுர்வேத மூலிகைக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. இதில் வந்து கொய்யா பழத்தில் வந்து விட்டமின் ஏ, சி இருக்குது, ஆன்டி ஆக்சைடு இருக்குது, ரத்த சோகையை கட்டுப்படுத்தும், ரத்த அளவை வந்து கட்டுப்படுத்தும், வெப்ப இன்மையை வந்து குறைக்க பயன்படுகிறது, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் தன்மை உள்ளது. கொய்யா இலையை டீ போட்டு குடித்தா வந்து தலைவலி போக்கும் ஆகிய பயன்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா இலையில வந்து பாக்டீரியாக்கள் வந்து இருக்குது. கொய்யா பழத்தில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தன்மை நிறைந்தது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா பழம், கொய்யா இலையில வந்து விட்டமின் ஏ, சி உள்ளது, மேங்கனீஸ் இருக்குது, தாதுக்கள் நிறைந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கொய்யா பழம் வந்து சிறந்த மருந்தாக விளங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா பழம் மற்றும் கொய்யா இலை இருக்குல்ல, அதில் வந்து போலிக் அமிலம் இருக்குது. அதனால் வந்து விந்தணுக்கள் ஆற்றலை வந்து அதிகரிக்கும் தன்மை வந்து உள்ளது. கொய்யா பழம் மற்றும் கொய்யா இலையை வந்து நம்ம சாப்பிட்றது மூலம் வந்து உள்ள வந்து ஆன்டி ஆக்சைடு இருக்குது, ரத்த சம்மந்தமான பிரச்சனைகள் தீரும், ரத்த அளவை கட்டுப்படுத்தும், விந்தணுக்கள் ஆற்றலை வந்து அதிகரிக்கும், அப்புறம் உடல் பருமன் போன்ற பிரச்சனைகள் சிறந்த மருந்தாக விளங்கும். கொய்யா இலை டீ குடிப்பதன் மூலம் வயிற்றுப்போக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கும் போன்ற பித்தம் மற்றும் வாந்தி சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொய்யா இலை மற்றும் கொய்யா மரத்தில் நன்மைகள் என்னென்னு எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஆல்ரெடி கொய்யா இலையோட மருத்துவ பயன் என்னன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். நான் போடுற வீடியோவில் ஏதாவது தவறுகள் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். உங்களுக்கு வேறு என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணியிருக்கேன். பாய்.